August 23, 2025. Vijayakumar tea சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது டீ பிஸ்கெட், சொல்லை செயலாக்கி காட்டும் நாள் அப்படின்னு. ஐயோ, பிஸ்கெட்டை நடுவில் விடுறாப்புல. சரி, டீயில் பிஸ்கெட்டை முக்கி சாப்பிட்றது அது தனி சந்தோஷம் தான். ஸோ துளாராசி நேயர்களே அப்படின்னு சொல்லும்போது this man is துளாராசி. So இன்னைக்கு சொல்லை செயலாக்கி காட்டும் நாள்.
எஸ், துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள்.
வேற ஆமாம், ஜோசிகாரர்கள் ஆகிட்டோம் ரெண்டு பேரும்.
ஆமா,
ஸோ இது இன்னைக்கு பேப்பரில் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. என்ன விஷயம்னா, அந்த 2025 வந்ததுலேருந்து துளாராசி தான் டாப்பு, துளாராசிக்கு யாரும் இல்லை டூப்பு, துளாராசி அடிச்சுக்க ஆள் இல்லை ஆள் இல்லை ஆள் இல்லைன்னாங்க.
டூப்பு, நீங்களே நினைச்சாலும் உங்களோட வளர்ச்சியை தடுக்க முடியாதே அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம், அதுவும் இந்த நீயா நானா ஷோல ஒருத்தர் துளாராசிக்காரரை கொண்டு வந்து நிறுத்தி நடுவில் ஒரு 40 தொப்பியை கொண்டு வந்து போட்டு இனிமேல் இவங்க தாண்டா லாட்ரியில பணம் உலக போது கோடீஸ்வரன் ஆக போறாங்கிற லெவல்ல பேசிட்டாங்க. ஆனா
ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல.
துளாராசி நேயர்களே, இல்ல உங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கா? என்னடா என்னென்னமோ சொல்றாங்க ஒண்ணுமே நடக்கலைங்கிற ஃபீலிங் இருக்கா? கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கை தான் வாழ்க்கை, உழைப்பு தான் முக்கியங்கிறது தான் நாங்களும் அது கருதுறோம்.
அவன் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என்னதான் இந்த ஜோசியம் இந்த டெய்லி வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்தாலுமே சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட உழைப்பும் நம்மளோட தன்னம்பிக்கையும் நம்மளோட முயற்சி மட்டும்தான் நம்மளை எடுத்துட்டு போவோமே தவிர இந்த ஜோசியம் இந்த ஜாதகம் இதெல்லாம் வந்து எதுவுமே நமக்கு உதவாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு நீங்க முயற்சி மட்டும் செய்யுங்க.
Okay, have a good day. கண்டினியூஸாக முயற்சிகள் தவறலாம்.
நாங்கள் முயற்சி பண்ணி நைட்டெல்லாம் ஷூட் பண்ணி 2 மணிக்கு வந்தோம். அதனால தான் கண்ணெல்லாம் எப்படி இருக்கு, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு.
ஃபைனலாக மறுபடியும் சொல்கிறேன், முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிகள் தவறக்கூடாது. பாய் பாய்.